பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கால் உறைகள் மீது மசகு செய்வது எப்படி? ஒருவர் நன்றாக சுத்தமாகி உழு செய்துவிட்டு காலுறை அணிந்து பிறகு உழு முறிந்துவிட்டால் திரும்ப உழு செய்யும்போது அவர் காலுறையை கலற்ற வேண்டிய அவசியமில்லை. காலை கழுவ வேண்டிய நேரத்தில் காலுறையின் மேல் பகுதியில் மட்டும் மசகு செய்தால் போதுமானது. கடமையான குளிப்பின் போது மட்டும் கட்டாயம் கலற்ற வேண்டும். ஆதாரம் முஹீரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கும் ஒரு ஹதீஸ். நான் ஒரு பிரயாணத்தின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்தேன். அவர்கள் உழு செய்யும் போது அவர்களது இரு கால் உறைகளையும் நான் கலற்றுவதற்கு குனிந்தேன். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை விட்டுவிடும், கால்கள் இரண்டும் சுத்தமாக இருக்கும் போதுதான் உறைகளை அணிந்தேன் என்று கூறிவிட்டு அவ்விரு கால் உறைகளின் மீது மசகு செய்தார்கள். ஆதாரம் நூல்கள் புகாரி, முஸ்லிம், அஹமத். நாங்கள் பிரயாணத்தில் இருந்தபோது ஜனாபத் தவிர மலஜலம், தூக்கம் போன்றவற்றிற்காக காலுறையை 3 பகல் 3 இரவுகள் கலற்ற வேண்டிய அவசியமில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் சஃப்வான் இப்னு அஸ்ஸாவ் ரலியல்லாஹு அன்ஹு. நூல்கள் திர்மிதி, இப்னு மாஜா, இப்னு குசைமா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.